செம்மீன் ஷீலாவின் கின்னஸ் சாதனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தாம் ஆண்டு கேரளாவில் பிறந்த இவர் தனது பதினேழு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாக்கிய சித்தம் என்ற மலையாள படத்தின் மூலம் திரைத்துறையில் அறிமுகமானார். அதே ஆண்டு எம்.ஜி.ஆர் நடிப்பில் தமிழில் வெளியான பாசம் படத்தின் மூலம் அறிமுகமான ஷீலா அடுத்து எம்ஜிஆருடன் சில படங்களில் நடித்திருந்தார். மேலும் ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர் உள்ளிட்ட நடிகர்களுடனும் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பம்பாய் படத்தில் நடித்திருந்த ஷீலா பத்து ஆண்டு இடைவெளிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான ரஜினிகாந்தின் சந்திரமுகி திரைப்படத்தில் பிரபுவின் அத்தை அகிலாண்டேஸ்வரியாக நடித்திருந்தார். இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. மலையாளத்தில் அப்போதைய சூப்பர் ஸ்டார் நடிகர் பிரேம் நசீருடன் இணைந்து நூற்றி ஏழு படங்கள் எடுத்து கின்னஸ் சாதனை படைத்த ஷீலா, தமிழில் எம்ஜிஆருடன் நடித்த ஷீலா தெலுங்கில் என்டிஆருடன் இணைந்து நடித்தார். இவர்கள் இருவருமே பின்னாளில் முதல்வர்களாக முத்திரை பதித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மலையாளத்தில் சத்ய நடிப்பில் வெளியான செம்மீன் திரைப்படத்தில் அவருக்கு ஜோடியாக ஷீலா நடித்திருந்தார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்த நிலையில் அன்று முதல் செம்மீன் ஷீலா என்று அழைக்கப்பட்ட இவர் அழகிலும் நடிப்பிலும் தனக்கென தனி முத்திரை பதித்துள்ளார். நடிப்பு மட்டுமல்லாமல் எழுத்தாளர், இயக்குனர், நாவலாசிரியர், சின்னத்திரை நிகழ்ச்சி தொகுப்பாளர், ஓவியர் என பன்முக திறமைகளை உள்ளடக்கிய நடிகை செம்மீன் ஷீலா காதலிக்க நேரமில்லை பட நடிகர் ரவிச்சந்திரனை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஜார்ஜ் விஷ்ணு என்ற ஒரு மகன் இருக்கின்றார். தமிழில் காதல் ரோஜாவே என்ற படத்தின் மூலம் அறிமுகமான ஜார்ஜ் விஷ்ணு கடைசியாக சந்தானம் நடிப்பில் பாரிஸ் ஜெயராஜ் என்ற படத்தில் நடித்திருந்தார். தற்போது எண்பது வயதை கடந்துள்ள நடிகை ஷீலா கடைசியாக மலையாளத்தில் அனுராகம் என்ற படத்தில் நடித்திருந்தார். யக்ஷகானம், சிகரங்கள் என இரு படங்களை இயக்கியுள்ள ஷீலா தற்போது சீரியல்களில் நடித்து வருகிறார்.